கமிஷன், இது ஒரு குடும்ப கதை. என்னங்க டாக்டரை பார்த்தீங்களா? என்ன தான் சொல்கிறாரு? நம்ம பையனுக்கு வந்திருக்கிற நோய் பன்றி காய்ச்சலாம். பையனுக்கு பத்து வயசு தான் ஆகுதான். பையன் உடல்நிலை மோசமாக இருக்கிறதுனால இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாதுங்கிறாரு. ஆண்டவன் தான் நம்ம மோகனை காப்பாற்றணும். மருத்துவமனை வார்டு பெட்டில் படுத்திருந்த பையன் மோகனுக்கு ட்ரிப்ஸ் ஏற்றுவதை பார்த்தபடி மனைவி உட்கார்ந்திருப்பதை வெறித்து பார்த்தான். யானை பல் தேய்க்கிற ப்ரஷ்ஷாப்பா இது? இல்லடா, இது கார் க்ளீன் பண்ணுற ப்ரஷ்டா. அப்பா அப்பா. என்னடா சும்மா நொய் நொய்ங்கிற? ஒரே ஒரு கேள்விப்பா. ஏன்பா உன் மீசை ரெண்டு இன்ச்சு ப்ரஷ் மாதிரி, உன் தாடி முப்பத்தாறாம் நம்பர் எமரி பேப்பர் மாதிரி இருக்குது? அன்றைக்கு சிரித்தேனே, பையன் மழலை பேச்சை ரசித்தேனே, இன்று நொய் நொய் என்று பேச மாட்டானா என்று ஏங்குகிறேனே, இது என்ன பாவி மனம்? தொண்டைக்குள் குற்ற உணர்வு முள்ளாய் மாட்டிக்கொண்டது போல இதயம் பலமுறை விட்டுவிட்டு அடித்தது. வைத்த சோறு கூட ரெண்டு பேரும் சாப்பிடலை. அவ சாப்பிடலைன்னா தொண்டை ஒட்டிக்கும் பாரு, அவ இல்லைன்னா நான் அவ்வளோதான். இரவு முழுவதும் நன்றாக இருந்த மோகன் கால் கை வலிக்குது என்று தோன்று விழுந்தவன் இன்னும் எழுந்திருக்கவில்லை. திருமணமாகி பத்து வருஷங்களுக்கு பிறகு ஆண்டவன் கொடுத்த அருட்கொடை. மனதுக்குள் என்னை நானே கேட்டுக்கொண்டேன், நான் யாருக்கு தவறு செய்தேனோ? அதனால்தான் என் பிள்ளை கஷ்டப்படுறானோ? அவன் நல்லபடியாக பிழைக்கணுமே. ம் ம் இனி ஒரு முடிவுக்கும் வர வேண்டியதுதான். அவனுக்கு பிடித்த பிள்ளையாரிடம் போய் நின்றான். கண்ணீரில் நீர் வழிய மௌனமாக வேண்டுதல் பிள்ளையாரின் காதில் ஒலித்ததா? இரண்டு நாள் கழித்து மோகன் கண் விழித்தான். டாக்டர் அவனை வீட்டிற்கு செல்லலாம் என்று கூறியபோது டாக்டரை இறுக்கி கட்டிக்கொள்ளலாம் போல இருந்தது. டாக்டருக்கு நன்றி கூறிவிட்டு நகையை சேட்டுக்கடையில் வைத்து பணத்தை ஆஸ்பத்திரியில் கட்டிவிட்டு பிள்ளையாருக்கு நன்றி சொன்னான். இன்னமும் கொஞ்சம் பணம் குறையுது, இருங்க வளையல வச்சு தரேன். கலற்றிய மனைவியை தெரிக்க பார்த்தான் வரதன். இவளுக்கு நான் என்ன செய்ய போகிறேன்? பாவி மனம் அலறி துடித்தது. வேணாம் வேணாம், அதை நீயே வச்சுக்க, இரு நான் போய் டாக்டரை பார்த்துட்டு வரேன். ஐயா உள்ளே வரலாங்களா? என்னப்பா என்ன? ஐயா பில்லு கொஞ்சம் காசு குறையுது. அப்படியா? கிளினிக்கில் இருந்த பெஞ்செல்லாம் பெயிண்ட் அடிக்கிறியா? இந்தா பணம், மீதியை ஆஸ்பத்திரி பில்லோடு கணக்கில் பார்த்துக்கலாம். ஐயா நீங்கள் தான் எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து குழந்தைய தங்க வச்சு கொடுத்தீங்க. இன்றைக்கி அதே மாதிரி உதவி செய்கிறீங்க. அதுக்கு தாம்பா டாக்டருக்கு படிச்சுட்டு சேவை செய்கிறோம் என புன்னகைத்தார் ஆகாஷ். மறுநாள் டாக்டர் கொடுத்த பணத்துடன் பெயிண்ட் கடைக்கு சென்றேன். மெர்க்குரி முதலாளி என்னை பார்த்து, வாப்பா வரதா, என்ன நாலு நாளாக ஆளக்கானோ என்றார். ஐயா என் பையனுக்கு பன்றி காய்ச்சல் வந்து செத்து பொழைச்சான். நம்ம ஆகாஷ் டாக்டர் தான் அவனை காப்பாற்றினார். நாலு நாளாக ஆஸ்பத்திரியில் தான் இருந்தேன். அவர் கிளினிக்கு பெஞ்சில் பெயிண்ட் அடிக்கிற வேலை வந்திருக்கு. கவலைப்படாத வரதா, எல்லாம் சரியாயிடும். உன் பையன் நல்லாயிடுவான். வீட்டில் கொசு வராமல் பார்த்துக்கோ. சரி, இப்போ என்ன ஆர்டர் சொல்லு.
ஐயா, ரெண்டு litre Asian enamel white paint இந்தாங்க, சீட்டில் இதில் எழுதி மீதி எல்லாம் இருக்கான்னு எடுத்து கொடுங்க. என்னப்பா சின்ன ஆர்டராக இருக்குது? ஆமாம் ஐயா. பில்லு எவ்வளவு? ரூபா தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ஆகுதுப்பா. இந்தாங்க ஐயா பணம். யாருடா அங்கே? இந்த பில்லுக்கு சரக்கு எடுத்து வரதனுக்கு கொடுடா. சரி வரதா, இந்தாப்பா உன் கமிஷன் இரநூறு ரூபாய். ஐயா என்னை மன்னிக்கணும், எனக்கு இனிமேல் நீங்கள் ஒரு பைசா கூட கமிஷனாக கொடுக்க வேண்டாம். நான் கமிஷன் வாங்கினதுனால தான் என்னவோ என் ஒரே ஒரு பையன் மகன் சாக கடந்து பொழைச்சிருக்கானோன்னு நான் நினைக்கிறேன். என்ன வரதா, நீ தான் பேசுகிறியா? பக்கத்து கடையில் இருபது பர்சன்ட் கமிஷன் தரான்ட்டு மோதிரம் தரான்னு அங்கே போய் கொஞ்ச நாள் ஆர்டர் கொடுத்து என் கடை பக்கமே வராமல் இருந்த, இப்போ ரெகுலராக கொடுக்குற கமிஷனை கூட வேண்டாங்கிற. ஆச்சரியமாக இருக்குது நீ பேசுகிற. ஆ, கார்பெண்டர் தொழிலுக்கு மாறிட்ட போறியா என்ன? இன்னமும் கமிஷன் கிடைக்குமே. வீட்டுக்காரங்க கிட்ட பொருளை உடச்சிட்டு ரெண்டும் சேர்த்து வாங்கி போடலாம்னு விடாமல் பேசிய முதலாளியை வெறிக்க பார்த்தான் வரதன். நான் செய்கிற வேலைக்கு வீட்டுக்காரங்க கேட்குற கூலியை கொடுக்குறாங்க, பின்ன எனக்கு எதுக்கு கமிஷன்? அநியாயமாக வந்த பணத்தை கொண்டு தண்ணி அடித்து குடும்பத்தை கவனிக்காமல் இருந்த என்ன ஆண்டவன் நல்லா தண்டிச்சிட்டான். இனி நான் குடிக்கவும் போகிறதில்ல, கமிஷன் வாங்கவும் போகிறதில்ல. நீங்கள் நியாயமான ரேட்டு பில்லாக போட்டு கொடுங்க, அது போதும். கமிஷனை கழித்து பில்லு போடுங்க, அந்த பில்லை டாக்டர் கிளினிக்கில் கொடுத்துட்றேன். வரதா, கேட்கையே ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா. சரி சரி, உன்ன மாதிரி ஒவ்வொரு தொழிலாளியும் நினச்சி உழைச்சாங்கன்னா நம்ம நாடு வெகு சீக்கிரம் வல்லரசாக மாறிடும் போ என்றபடி வந்து நின்றவரை பார்த்தார் முதலாளி. சார், இந்த டிடிஎல் பேக்கெட்டை பாருங்கள், இது என் விசிட்டிங் கார்டு. சார், என்ன தொழில் செய்கிறீங்க? எம்எஸ்சி எம்பிஎல் எல்லாம் போட்டிருக்கே. நான் இப்போ ஃப்ரீ இல்லை, மதியம் வந்தால் தான் பேச முடியும். வந்த சரக்கெல்லாம் அப்படியே கிடக்கு. நான் இங்கே ஒரு காலேஜில் வேலை செய்கிறேன். பார்ட் டைமாக அந்த மாதிரி என் ஃப்ரெண்டோட சேர்ந்து பேக்கெட்டில் போட்டு செய்கிறேன். கஸ்டமர்கிட்ட நீங்கள் தான் மூவ் செய்யணும். மதியம் காலேஜுக்கு ஓடணும். இதோ பெயிண்டர், இவங்க சொன்னால் தான் இவங்க எங்கெல்லாம் பெரிய பெரிய கம்பெனியெல்லாம் பெயிண்டர்கிட்ட தான் யோசனை கேட்குறாங்க. அனுபவமெல்லாம் பேசுது. என்ன இன்ஜினியர் கட்டுனாலும் இவங்க இல்லாமல் ஒன்றுமே முடியாதே. முதலாளி பேசியபடி, டேய் வரதனுக்கு மொபைல் பில்லை மாற்றி போட்டுடா, கமிஷனை கழித்து எவ்வளோ பில்லுன்னு சொல்லு. ஐயா ரூபாய் எட்நூற்றி தொண்ணூறு ஆகுதுங்க. வரதா இந்தாப்பா மீதி பணம். நன்றிங்க ஐயா, நான் வரேன். வேகமாக சென்றவனை கடமை முதலாளி வெகு நேரமாக பார்த்து கொண்டிருந்தார். சார் என்று அழைத்த டிடிஎல் பாக்கெட் வைத்திருந்தவரை பார்த்தார். என்னய்யா அப்படி பார்த்துக்கிட்டு நிற்கிறீங்க? நாங்களும் என்ற இளைஞர்களுக்கு இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். கடவுள் ஒவ்வொருவருக்கும் கஷ்டத்தை கொடுத்தாதான் மக்கள் திருந்துவாங்கன்னு நினைக்கிறாங்கல்ல என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே மேலே வைத்திருந்த பிள்ளையார் படத்தில் இருந்த பூ கல்லாவின் மீது விழுந்தது.